வணக்கம். பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமது ஊரின் விடிவுக்காக தன் உயிரை தியாகம் செய்த அமரர் பவளகாந்தராசா முகுந்தன் அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மாதகலில் வசிக்கும் அவரது அப்பா திரு வீரவாகு பவளகாந்தராசா அவர்கள், அவரது அம்மா திருமதி சந்திரலேகா பவளகாந்தராசா அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். அமரர் பவளகாந்தராசா முகுந்தன் அவர்களின் வீர தியாகம் எமது மனங்களில் என்றும் நிலைத்து நிற்கும். அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போமாக. வீரர்கள் மரணமடைய மாட்டார்கள், அவர்கள் மக்கள் மனங்களில் என்றும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கு சென்றீர் எங்கு சென்றீர் செல்ல குழந்தைகளே.